வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்தது. ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி அனைவரும் இணைவு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல் ஐக்கனும் ஆளில் கொடுத்து வைங்க. அப்போ தான் நம்ம போடுற அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் நீங்கள் தினசரி தெரிந்து கொள்ள முடியும். அதாவது தற்பொழுது இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை எந்த அரசியல் கட்சியில் பூதாகரமாக வெடித்து இன்னும் முடிவுக்கு வராமல் தொடர்ந்து நீடித்து கொண்டே போகிறது என்றால் அது அதிமுக கட்சியை வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த கட்சி பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. இப்படி இருக்கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சியில் வந்து ஒரு செயல்பாடுகளும் ஒரு பக்கம் இருந்துகிட்ருக்கு. மேலும் அதிமுக கட்சி என்பது தற்போது தமிழகத்தில் எதிர்கட்சியாக வந்து பயணித்து வருகிறது. ஸோ அந்த கட்சியுடன் வந்து பார்த்திங்கன்னா லிங்க் வச்சா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பெரும் விதத்தில் நம்ம வந்து வெற்றி பெறணும். அதனால் இருக்கக்கூடிய மிகவும் செல்வாக்கு வாய்ந்த முக்கிய புள்ளிகளை வந்து பார்த்திங்கன்னா தம் பக்கம் இழுத்தா அந்த வாக்குகளும் கொஞ்சம் வரும். தமக்கான ஆதரவை வந்து பார்த்திங்கன்னா எட்டி பிடிக்கின்ற சூழலும் வந்து பார்த்திங்கன்னா கூடும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படி இருக்கையில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இதில் இருக்கக்கூடிய உட்கட்சி விவகாரம், இந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி விவகாரத்தில் ஓபிஎஸ்ஓ, டிடிவி தினகரனோ, சசிகலாவோ இல்லை எடப்பாடியோ ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. சரி, போனது போகட்டும், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இப்போது வந்து மாறுதலை நம்ம கொண்டு வரலாம். ஸோ இப்போது வந்து நான் வரேன், அடுத்து யார் வர்றது, அதுக்கு அடுத்து யார் வர்றது, இதை மேனேஜ் பண்ணுறது யார் அப்படின்ற பேச்சு தான் வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்போ அதிமுக என்ற ஒரு கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா தலைமை, ஓகேங்களா, அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரம் முதல் நிரம்பி ஒவ்வொருத்தராக வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. பல அணிகளாக உருவாச்சு, பல கட்சிகளாக கூட வந்து ஒரு சில இடங்களில் இருக்கக்கூடிய புள்ளிகள் வந்து உருவாக்கிட்டாங்க. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லப்பட போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடியால் நீக்கப்பட்டவர்களோ இல்லை தமாகவாக வெளியேறியவர்களோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த முடிவை நம்ம எந்த அளவிற்கு சமர்ப்பிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வேலைகளும் இருக்கும் அப்படின்றது மிக எதிர்பார்ப்பை வந்து கிளப்பி கொண்டிருக்க சூழலுக்கு தற்பொழுது தள்ளப்பட்டிருக்கிறோம். ஸோ இப்படி இருக்கையில் பெருமிதத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற ஒரு சில சிக்கல்கள் இருந்தாலும் கூட இந்த ஒரு கூட்டணி முடிவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான மாற்றத்தை வந்து கொண்டு வரக்கூடும் அப்படின்றது வந்து பார்க்கப்படுகிறது. இதனால் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே.